இன்று நாம் சிறகு அவரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதை ஆடிப்பட்டத்தில் தான் நட வேண்டும். அந்த பட்டத்தில் விதைத்தால் மட்டுமே காய்ப்பு இருக்கும். முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி சிறகு அவரையை நம்ம ஊரில் வளர்த்து இருக்காங்க. இதில் புளிக்குழம்பு வைக்கலாம், சாம்பாரில் போடலாம், அவரைக்காய் போல பொரியல் செய்து சாப்பிடலாம், புளிக்காய்ச்சல் ஊறுகாய் ஊறல் போட்டு சாப்பிடலாம், மொச்சை மாதிரி அவரை விதைகளை ஊற வைத்து குழம்பு வைத்து சாப்பிடலாம். காயை முற்ற விடாமல் இலசாக இருக்கும் போதே பறித்து விட வேண்டும். ஒருவேளை முத்தி போனால் பருப்பை எடுத்து சமையல் செய்து சாப்பிடலாம். சிறகு அவரையில் மருத்துவ குணங்கள் அதிகம். பல பயன்மிக்க தாவர வகைகளில் ஒன்றான சிறகு அவரையை தென்னை மரத்தில் ஏற்றி வளர்ப்பதால் சிறகு அவரை பசுமை மூடாக்காகவும் மூடுபயிராகவும் உள்ளது. இதனால் தென்னையில் தோன்றும் வாடல், சாறு வடிதல் போன்ற நோய்களை தவிர்க்கலாம். உரமாகவும் கால்நடைக்கு தீவனமாகவும் பயன்படுத்தலாம். புரோட்டீன் பற்றாக்குறையுள்ள ஏழை எளிய மக்களுக்கு இதன் பயன்பாடு மிகுந்த பலனை தரும்.